இப்போ ஒரு கேள்வி, மௌலிது ஷரீஃப் நம்ம ஓதிக்கிட்டு இருக்கிறோம். அந்த இடம் நறுமணமாக இருக்கணுங்கிறதுனால குந்துருக்கம் போடுறாங்க, சாம்பிராணி போடுறாங்க, ஊதுபத்தி கொளுத்தி வைக்கிறாங்க, இது போல காரியங்கள்லாம் செய்கிறோம்ல. இப்போ ஏன் ஹனீஃபா பாட்டு படித்தா அந்த மாதிரி நம்ம செய்யலையே? அவரும் நபியினுடைய புகழை தானே படிக்கிறாரு, அவரும் வலிமார்களை தானே புகழ்ந்து படிக்கிறாரு, நம்ம ஏன் செய்யலை அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பொதுவாக நம்ம அந்த குந்துருக்கம் போடுறதோ, அந்த சாம்பிராணி போடுறதோ, ஊதுபத்தி போடுறதோ ஒரு சுன்னத்தான நல்ல காரியம், செஞ்சே ஆகணுங்கிறது கிடையாதுங்க. ஒரு நல்ல காரியத்தை செய்யறோம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியது, அவங்களே சொல்றாங்க, உங்கள் உலகத்தில் எனக்கு பிடித்தமானது மூணு அப்படின்னு சொல்லிட்டு அத்தீவு ஒன்று நறுமணம் அப்படிங்கிறாங்க, இன்னொன்று துணைவியர்கள் மனைவிமார்கள், மூணாவதாக சொன்னாங்க தொழுகையிலே நான் அடைகிற கண்குளிர்ச்சி. மூணு விஷயம். அதுல முதல் முதலா தீப் நறுமணம் நாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழப்படுகிற இடத்துல நறுமணம் இருக்கணுங்கிறதுனால தான் நம்ம செய்யறோம். அவர்கள் விரும்பியது அங்க இருக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் கூடுகிற இடங்கள்ல எல்லாம் நறுமணம் இருக்கணும்னு விரும்பி இருக்கிறாங்க. அதனாலதான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் பள்ளிவாசல்ல சாம்பிராணி போக போட சொன்னாங்க. ஜம்மிரூஹா ஃபில் ஜுமஇ, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் பள்ளிவாசல்ல புகை போடுங்கள், நறுமணம் புகை போடுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த காரியத்தை செய்வதற்காக ஒரு சஹாபியை ஏற்படுத்தினாங்க. நுஐம் இப்னு அப்துல்லா அந்த சஹாபிக்கு பேரு. அந்த சஹாபியோட டியூட்டியே இதுதான். வெள்ளிக்கிழமை வந்துட்டா நறுமண புகை அந்த பள்ளிவாசல்ல போடணும், அவங்களோட டியூட்டி. இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது நறுமண புகை. நீங்க இன்னைக்கு அரபு நாட்டுக்கு போங்க, பள்ளிவாசலுக்கு அந்த கேட்டுக்குள்ள அந்த பள்ளி உள்பள்ளிக்குள்ள நுழைஞ்சிட்டாலே ஒரு பகுதியில அந்த சாம்பிராணி புகை இருந்துகிட்டே இருக்கும். 24 ஹவர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். தொழிலுக்கு நீங்க போனா கூட பார்க்கலாம், புகை வந்துகிட்டே இருக்கும். ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது. இன்னும் அந்த புருணை போன நாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பள்ளிவாசல்ல அத்தரே வச்சிருப்பாங்க, அத்தர் பாட்டெல்லாம் இருக்கும். போகக்கூடியவங்களாம் எடுப்பாங்க, மனம் பூசிக்கிடுவாங்க. ஏன் செல்லதான் விரும்ப இருக்கிற நாடு. ஒவ்வொரு பள்ளிகளிலும் அங்கெல்லாம் இருக்குது. ஆனா இந்தியாவில் இங்கே எப்படின்னு தெரியல, இந்தியாவில் நான் பார்க்கலங்க. அப்பெல்லாம் பள்ளிவாசல்ல எங்கேயும் வைக்கலை. ஏன்னு கேட்டா அங்கே வச்சிடலாம், வச்சுட்டா யாரு முதலாவது வந்தாலும் அவருக்கு தான், அதுக்கு பிறகு யாருக்குமே இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் வைக்கலை. இன்னும் சொல்ல போனால் சில பள்ளிவாசல்லாம் இந்த தண்ணி வச்சிருப்பாங்க குடிக்கிறதுக்கு, அங்கே ஒரு டம்ளரு, அந்த டம்ளருக்கு சங்கிலி போட்டு வச்சிருப்பாங்க இந்தியா தமிழ்நாடு பார்த்தீங்களா. ஏன்னா டம்ளரும் தூக்கிட்டு போயிடுவாங்கிறதுனால இது. அதனால தான் பள்ளிவாசல் வந்தால் செருப்பெல்லாம் பார்த்தாலும் போட்டு வைக்கிறோம். இந்த நிலைமையில இங்க இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அங்க அப்படி இல்லைங்க, யாருமே இல்லாவிட்டாலும் கூட வர்றாங்க, யூஸ் பண்ணா வச்சுட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் அங்கே இருக்குது. ஏன் ஒரு சுன்னத்தான காரியங்கிறதுனால. சரி, அதனால நம்ம மௌலித் ஷரீஃப் ஓதும் பொழுது நபி நாம் ஸல்லல்லாஹு விரும்பிய மக்கள் கூடுகிற இடத்துல இருக்க வேண்டிய அந்த நறுமணம் போடும். ஏன் ஸல்லல்லாஹு வெள்ளிக்கிழமை போடுங்கன்னாங்க? வெள்ளிக்கிழமை மக்கள் கூட்டம் அதிகமா இருக்குது, அப்ப நறுமணம் வேணுங்கிறது தான். நம்ம மௌலித் சபையில மக்கள் கூட்டம் வந்துடுது, நறுமணமா இருக்கணும், அதனாலதான் செய்யறோம். இப்ப கேள்வி என்ன, மௌலிது சபையில செஞ்சிடலாம் கரெக்டு. இப்ப ஈ ஹனீஃபா பாட்டு பண்ணா ஏன் செய்யறது இல்லை அப்படின்னு சொன்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. இப்போ மௌலிது ஷரீஃப்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு இசை கருவிகளை வச்சு பாடும்போது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் வித்தியாசப்படுகிறது. அதனால மக்கள் செய்யறது இல்லையே தவிர அங்கே செஞ்சாலும் வரவேற்கத்தக்கதான், செய்யாத நம்முடைய குறைபாடு வேணா சொல்லலாம். இப்போ ஈ ஹனீஃபா சல்லல்லாஹு புகழ்ந்து படிக்கிறாரு, நம்ம செய்யலை, ஆனா அதே காரியத்தை அங்கேயே நம்ம செய்யறோம்னு வச்சுக்கிறோங்களேன், செய்யலாம், நல்ல இதுதான். ஆனா இப்ப நமக்கு ஒரு காரணம் மட்டும் விளங்குது, ஏன் அதை அங்க செய்யலண்டா, ஒரு ஆள் இங்கேயாவது மௌலிது எல்லாம் சேர்ந்து படிக்கிறோம், புகையே வந்தாலும் சமாளிச்சிடலாம், ஒரு ஆள் விட்டுட்டாலும் ஒரு ஆள் எடுத்து படிச்சிருவாரு, பிரச்சனை இல்லை. அங்க புகையை போட்டு பாட ஒரு இருமலான்னு வச்சுக்கிறோங்களேன், அப்புறம் பாடவே முடியாது. அதனாலதான் அவர் இடத்த போடுறாரு. ஏன்னா சபையில உள்ள இடத்துல வேண்டாக்கா கொஞ்சம் தள்ளி சாம்பிராணி போய் வச்சுக்கலாம், அவருக்கு பக்கத்துல சாம்பிராணி போட்டா படிக்க முடியுமா? இரும வந்துன்னா அப்புறம் பாட்டே ஓடாது. அவர் ஒரு ஆள் படிச்சாதான், அவர் படிக்கலைன்னா முடிஞ்சு போச்சு நிகழ்ச்சி. அதனால கூட அதை தவிர்த்திருக்கலாம். ஆனா ஒண்ணு அப்படிலாம் இல்லை, எனக்கு ஒண்ணும் செய்யாது போடுங்கன்னு ஒரு ஆள் சொன்னான்னு வைங்க, தாராளமா அங்கேயே செய்யலாம், எந்த தடையும் இல்லை. இது போன்ற இளைஞர் வருங்கிறதுனால கூட சில பேர் செய்யாம இருந்திருக்கலாம், செய்தாலும் தவறு இல்லை அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளணும்.